ஓம் மகா கணபதியே நமக. ஓம் குருவே சரணம். தங்க மனமும் வள்ளல் குணமும் கடின உழைப்பும் தொடர் வெற்றிகளுக்கும் சொந்தக்காரர்களான தனுசு ராசி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனி வரும் காலத்தில் நீங்கள் நல்லா இருக்க போறீங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது, மிகப்பெரிய வளர்ச்சி வரப்போகுது. பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்போடையும் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ போறீங்க. அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிற ஒரு குரு பெயர்ச்சி தான் இந்த வருஷம் எல்லா தனுசு ராசிக்காரர்களுக்கும் நடந்திருக்க இந்த குரு பெயர்ச்சி. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்துருங்க. குரு பகவான் தனுசு ராசியுடைய அதிபதியே குரு பகவான் தான். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும். நீங்கள் நினைக்கலாம், என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, நாங்கள் எவ்வளவோ கஷ்டத்தை எல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம், அனுபவிச்சுட்டோம், எங்களை போய் அதிர்ஷ்டசாலின்றீங்களே. எல்லா ராசிக்காரர்களும் இந்த ஏழரை சனியில் பட வேண்டிய கஷ்டம் தான், சரிங்களா? அதை நீங்கள் முடிச்சிட்டீங்க, அதை நினச்சி நீங்கள் சந்தோஷப்படுங்க, சரிங்களா? உங்களுக்கு ஏழரை சனி விட்டாச்சு, சரிங்களா? வாழ்க்கையில் மனுஷனாக பிறந்தா எல்லாருக்குமே இந்த ஏழரை சனி காலகட்டத்தை கடந்து தான் ஆகணும். அதை நீங்கள் முடிச்சிட்டீங்க. அந்த ஒரு இருண்ட காலம் அதை நீங்கள் கடந்துட்டீங்க. அதுவே மிகப்பெரிய நல்ல விஷயம். இந்த குரு பெயர்ச்சியை விட இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்கள் லெவலே வேற லெவலில் கொண்டு போயிடும், சரிங்களா? உங்களை கோடீஸ்வரனாகவும் மாற்றும். அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிற குரு பெயர்ச்சி தான். ஆனாலும் அதை விட இன்னும் நல்ல விஷயம் என்னென்னா, ஏழரை சனி முடிஞ்சிட்டு அதைத்தான் நான் நல்ல விஷயம்னு சொல்லுவேன். குரு பெயர்ச்சி நல்ல நல்ல விஷயமா, ஏழரை சனி முடிஞ்ச நல்ல விஷயமானா நான் ஏழரை சனி முடிஞ்சதை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஏழரை சனிங்கிறது ஒரு மனுஷனோட வாழ்க்கையே புரட்டி போட்டுடும், சரிங்களா? நேராக நடக்கிறவங்கள தலைகீழ நடக்க வச்சிரும், சரிங்களா? நேராக நடந்தால் எவ்வளோ வசதியாக நடப்பீங்க, தலைகீழ ந நடக்க வச்சிங்கன்னா நடக்க முடியுமா? அப்படி ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டுடும். அதை நீங்கள் முடிச்சிட்டீங்க. இனிமே உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லது தான் நடக்கும், எல்லாமே வெற்றி தான், வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு, சரிங்களா? அதாவது இந்த குரு பெயர்ச்சியால் மேஷ ராசிக்கு வந்த குரு பகவான் அஞ்சாவது இடத்துலேருந்து தனுசு ராசியை அவர் பார்க்குறாரு, சரிங்களா? அஞ்சில் குரு வந்தால் அந்த ராசியை யாராலுமே மிஞ்ச முடியாது. அந்த அஞ்சில் வரும்போது அந்த ராசிக்கு என்னென்னலாம் தேவை, என்னென்னலாம் குறைகள் அனைத்தும் நிவர்த்தி செய்யப்படும். கடன் அடைச்சி விட்டுருவாரு, பணம் தேவைக்கு அதிகமாகவே வரும், குழந்தை பிறக்கும், திருமணம் பெஸ்ட்டான திருமணம் நடக்கும், நல்ல பெஸ்ட்டு வேலை கிடைக்கும், வியாபாரம் மிக அதிக லெவலில் மிக பெரிய லெவலில் வியாபாரம் நடக்கும், கணிசமான வருமானம் வரும். நீங்கள் எதிர்பார்க்கறத விட ரெண்டு டு மூணு மடங்கு வருமானம் வரும். அந்த அளவுக்கு இது ஒரு அதிர்ஷ்டமான நேரம், இது ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த சான்ஸை வந்து நீங்கள் விட்டுறக்கூடாது, சரிங்களா? அதாவது வாழ்க்கையில் சான்ஸ்ன்றது பெஸ்ட்டு சான்ஸ் சான்ஸ்ன்றது ஒரு டைம் தான் வரும். அதை வந்து நீங்கள் டக்குன்னு பிடிச்சிக்கணும், சரிங்களா? அதை பிடிச்சிக்கலன்னு வச்சிங்களா, அந்த வாய்ப்பு அதுக்கடுத்து அடுத்த ராசிக்கு போயிடும். உங்களுக்காக ஒரு வருஷம் இருக்கார். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால், உங்க எல்லாருக்குமே தெரியும் அது, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் ஜீன்ஸ்னு ஒரு படம் வந்து சங்கர் வந்து எடுத்தார். சரிங்களா? சங்கர் டைரக்ட் பண்ணி ஜீன்ஸ்னு ஒரு படம் எடுத்தார். பிரசாந்தும் ஐஸ்வர்யா ராயும் ஹீரோ ஹீரோயின். இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். இரநூறு நாளுக்கு மேலே ஓடின படம். என்ன சொல்கிறது, கமர்ஷியல் ஹிட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ள படம். அதே மாதிரி பாடல்கள்லாம் மிகப்பெரிய ஹிட்டு. ஜீன்ஸ் அந்த படத்து பேர். மிகப்பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம், மிகப்பெரிய ஹிட்டான படம். சரிங்களா? இந்த படம் பிரசாந்த் நடிக்கிறதுக்கு முன்னால் அப்பாஸ்னு ஒரு நடிகர், அவருக்கு தான் போச்சு இந்த படம். சரிங்களா? சங்கர் வந்து எதிர்பார்த்தது யாருன்னா அப்பாஸை தான் நடிக்க வைக்கணும்னு அவர் எதிர்பார்த்தாரு. ஆனால் அப்பாஸ் வந்து அந்த நேரத்தில் அவர் அந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டார். அவரால் முடியாதுன்னு சொல்லிட்டார். ஏன்னா அப்போ அவரும் ஒரு முன்னணி முன்னணி நடிகராக இருந்தார். அவர் கையில் ஒரு இருபத்தஞ்சி படம் அளவுக்கு அவர் கையிலையும் இருந்தது. சரிங்களா? அதை வந்து ஆக்சுவலாக அவர் என்ன நினச்சாருன்னா, சங்கர் படம்னா எப்படியா இருந்தாலும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அவங்க ஒரு படம் எடுத்து முடியறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான பிரம்ம. இவர் வந்து இவர் இப்போ ஒரு படத்துக்கு நம்ம ஒன்றரை வருஷத்தை வே வேஸ்ட் பண்ணுறதை விட நம்ம ஒரு ஒரு வருஷத்தில் நாலு டு அஞ்சு படம் நடிக்கிறோமே, அதனால் நமக்கு அதிகமாக இன்கம் வரும்னு சொல்லிட்டு சங்கர் படத்துக்கு நோ சொல்லிட்டார். சிம்பிளாக நோ சொல்லிட்டார். ஆனால் அதுக்கடுத்து அப்பாஸ் படம் பார்த்தீங்கன்னா சரியாக ஓடலை. அதனால் அந்த இருபத்தஞ்சி படத்து சான்ஸும் போயிடுச்சு வருது. அப்புறம் வந்து அப்பாஸை வச்சு யாரும் எடுக்க முன் வரல. எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த சான்ஸ் அந்த சான்ஸ் வந்து பிரசாந்த் பயன்படுத்தினார். அந்த நேரத்தில் வந்து பிரசாந்த்லாம் ஒன்றும் பெரிய ஹீரோலாம் கிடையாது. அந்த அந்த நேரத்தில் வந்து பிரசாந்துக்கெலாம் ஒன்றும் பெரிய அளவுக்கு மார்க்கெட்டும் இல்லை. ஆனால் இதை கரெக்டாக ஒரு சங்கர் படத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கினார். அதுக்கடுத்து இருபது வருஷம் அவர் படம் நடித்தார். படம் நடித்தார், எவ்வளோ சம்பாதிச்சிட்டார். அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, அந்த ஜீன்ஸில் அவர் நடித்தது தான். பிரசாந்த் ஜீன்ஸில் நடித்தது தான் அப்பாஸ் விழுந்தது காரணம் என்னென்னா, அந்த ஜீன்ஸுன்ற படத்தை கைவிட்டார். அதே மாதிரி காதலுக்கு மரியாதைன்னு ஒரு படம், விஜய் படம், அந்த படத்தையும் அவர் கைவிட்டார். ரெண்டுமே வந்து அப்பாஸுக்கு தான் ஃபஸ்ட்டு போச்சு அந்த ரெண்டு படத்தோட சான்ஸும். அதனால் அவர் விழுந்துட்டார். அந்த சான்ஸை கரெக்டாக பிரசாந்த் வந்து கரெக்டாக அந்த சான்ஸை யூஸ் பண்ணிட்டார். அதனால் அதுலேருந்து இருபது வருஷம் அவர் நல்லா வெற்றிகரமான ஒரு ஹீரோவாக, முன்னணி ஹீரோவாக அவரால் நடிக்க முடிஞ்சுது. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, சான்ஸுன்றது ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. சரிங்களா? சான்ஸ்ன்றது சாதாரணமாக நினச்சிடாதீங்க. அதே மாதிரி பிரசாந்த் அந்த படத்தை, ஜீன்ஸ் படம் மிகப்பெரிய ஹிட்டு, இரநூறு நாள் ஓடிச்சு. அதுக்கடுத்து கண்ணெதிரே தோன்றினால்னு ஒரு படம் வந்து அடு அடுத்த படம் பிரசாந்துக்கு, அது நூற்றி எழுபத்தஞ்சு நாளைக்கு மேலே ஓடிச்சு, சில்வர் ஜூப்ளி. சரிங்களா? அதுக்கடுத்து வரிசையாக ஒரு வெற்றி படம் தான். ஒரு இந்த சான்ஸை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா அடுத்து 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 பெஸ்ட்டு சான்ஸ் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் விட்டுட்டீங்கன்னு வச்சிங்களா, உங்களுக்கு வந்து வராது. அதாவது ஒரு உதாரணத்துக்கு ஒரு மிகப்பெரிய கிருஷ்ண பக்தர் என்ன பண்ணார், ரொம்ப ஏழை அவர், ரொம்பவும் ஏழை. அவர் வந்து ஒரு தெருவில் நடந்து போயிட்டுருக்காரு. சாப்பாட்டு கூட கஷ்டம் அவருக்கு. சரிங்களா? சாப்பாட்டு கூட அவருக்கு வந்து சரியான என்ன சொல்கிறது, சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். அப்போ வந்து கிருஷ்ண பரமாத்மா கிட்ட வந்து லக்ஷ்மி கேட்குறாங்க, உங்கள் பக்தர் தானே அவர், ஏன் அவரை நீங்கள் வந்து பணம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அவர் வந்து பெரிய ஆளாக வா அவரை வந்து அவர் தேவைக்கு அதிகமாக பணத்தை கொடுத்து அவர் பெரிய ஆளாக மாற்ற வேண்டியதானே, அவருக்கு தேவைக்கு அதிகமான அவர் கேட்குற பணத்தை கொடுத்துட்டு போக வேண்டியதானே அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அது சொல்கிறாரு, நான் கொடுப்பேன், ஆனால் அதை தக்க வச்சுக்கிற திறன் அவங்ககிட்ட இல்லை, அதனால் நான் கொடுக்கல அப்படிங்கிறாரு. சரி நீயே பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு கிருஷ்ண ப பகவான் என்ன பண்ணுறாரு, ஒரு சூட்கேஸ் நிறையா பணத்தை அவர் போகிற வழியில் அப்படி போட்டு வைக்கிறார். அவர் நடந்து போகிறாரு, வழியில் சூட்கேஸ் இருக்குது. அதை திறந்து பார்த்தா உள்ளே கட்டு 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 கட்டாக பணம் கோடிக்கணக்கில் இருக்குது. அந்த அந்த பக்தர் என்ன பண்ணுறாரு, ஓ இது யாரோ போட்டு போயிட்டாங்க போலுன்னு சொல்லிட்டு வழியால் யாரோ ஒருத்தவங்க வந்துட்டு இருப்பாங்க, சார் இந்த பணம் உங்களுக்கு தான் கீழே கிடந்தது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆமாம் வழியால் வந்தவன் அவன் அவன் பணத்தை பார்த்தா தான் யாருக்கா இருந்தாலும் பொய் சொல்லுவாங்களா, ஆமான்னு சொல்லிட்டு அவர் வாங்கிட்டு போயிட்டார். அப்போ கிருஷ்ணர் சொல்கிறார், பாத்தியா நான் கொடுத்த பணத்தை அவனால் தக்க வச்சுக்க தெரியல பாரு, அதை அடுத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டான் பாரு, அதனால தான் அவனுக்கு அந்த நான் கொடுக்கல பணம் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. எதுக்கு சொல்கிறேன்னா, சான்ஸ் வந்துன்னா அதை நல்லா டக்குன்னு பிடிச்சிக்கணும், சரியா? பிடிச்சிங்கன்னா அதுக்கு அடுத்த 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 லெவல் போய்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் இப்போ இன்றைக்கி ஒரு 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 பிஸ்னஸில் உங்களுக்கு கோடிக்கணக்கில் கிடைக்கணும், அதுக்கடுத்த வர்றதுலேயும் கோடிக்கணக்கு கோடிக்கணக்கு அப்படி தான் போகும். அதை விட்டுட்டிங்கன்னு வச்சிங்களா திரும்ப அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வராது. ஏன்னா நேரம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏழரை சனி முடிஞ்சிச்சு, அஞ்சில் குரு இருக்கார், அஞ்சுலேருந்து ஒன்பதாவது இடத்த பார்க்குறாரு. உங்களுக்கு நீங்கள் நினச்சது அத்தனையும் அதாவது அசுர வேகத்தில் நடக்கும், அசுர வேகத்தில் நடக்கும். அதாவது ஒரு ஒரு வேலையை வந்து ஒரு நாள் செய்கிற வேலையை இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரெண்டே மணி நேரத்தில் முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு காற்றின் திசையிலே எப்படி வந்து நீங்கள் வந்து போனீங்கன்னா எப்படி ஈஸியாக இருக்குமோ அதே மாதிரி நீங்கள் செய்கிற தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களோட முயற்சி எதுவாக இருந்தாலும் அது வெற்றியாக மாறும். மிகப்பெரிய நீங்கள் வந்து கோடீஸ்வரன் ஆகணும்னு நினச்சி நீங்கள் உழைச்சிங்கன்னா நீங்கள் கோடீஸ்வரன் தான். இல்லைப்பா நமக்கு சாதாரணமான வாழ்க்கை போதும், ஏன் நமக்கு அப்படின்லாம் பண்ணிங்கன்னா அப்புறம் அது உங்களாக இருக்காது. நீங்கள் நினைக்கிறத அவர் நிறைவேற்றி வைப்பார். ஆனால் நீ எனக்கு அது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அவராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு ட்ரெஸ் எடுக்க போகிறீங்க, நீங்கள் தானே கடையை எந்த கடையில் போய் த எந்த கடையில் போய் ட்ரெஸ் எடுக்கணும், என்ன ட்ரெஸ் எடுக்கணும், நீங்கள் தானே கடையை தேடி போகிறீங்க, சரிங்களா? இப்போ வந்து ஒரு சென்னையிலே வந்து துணி கடை உள்ள தெரு எதுன்னு நீங்கள் தான் அந்த ஏரியாவுக்கு போகிறீங்க. டி நகருக்கோ இல்லை எங்கேயோ போகிறீங்க. எந்த கடையில் எடுக்கணும்னு போத்தீஸில் எடுக்கணுமா, இல்லை சரவணா ஸ்டோரில் எடுக்கணுமா, இல்லை வந்து ஆர்எம்கேவியில் எடுக்கணுமா, எதில் எடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் தான் முடிவு பண்ணுறீங்க, சரிங்களா? போகிறீங்க, அந்த கடையில் ஏறுறீங்க, என்ன ட்ரெஸ் வேணும்னு, பேண்ட்டு வேணுமா, ஷர்ட்டு வேணுமா, இல்லை உங்கள் உங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு புடவை வேணுமா, என்ன வேணாலும் நீங்கள் தானே போய் தேடி அதை எடுக்கிறீங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு எதில் பேசணும் அதில் நீங்கள் இறங்கி தேடுங்க. உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாரு, கொடுத்தே தீர்வாருங்க, வேறு வழியே கிடையாது. அவர் கொடுத்தே தீரணும், அதுக்கு அவர் தயாராக இருக்கார். அதை நீங்கள் பயன்படுத்திங்கன்னு தான் நான் சொல்கிறேன், சரிங்களா?
அதே மாதிரி இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் உங்கள் சொந்த பந்தங்கள் முன்னால் நீங்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்கள் பெறணும். எல்லாருமே திரும்பி பார்ப்பாங்க, எப்படி இவெல்லாம் எதுக்கும் உதவ மாட்டான், இவெல்லாம் என்ன ஆள், இவன் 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 கிடக்குறான் அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. ஒன்றுத்துக்கும் உதவாதவன் இவன் பூமிக்கு பாரம், அவ்வளோதான், அவன் திரும்ப எந்திரிக்கலாம் மாட்டான், அவ்வளோதான் முடிஞ்சு அவன் கதை அப்படின்னு நினச்சி அந்த சொந்த பந்தங்களுக்கு முன்னால் நீங்கள் எழுந்து ஓடி காட்டணும், மிகப்பெரிய ஆளாக வளர்ந்து காட்டணும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம் தான் இது. இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டு உங்கள் கோடீஸ்வர வாழ்க்கையை நீங்கள் தொடங்குங்க. செல்வ செழிப்போடு இருப்பீங்க. உங்கள் மனைவியோடையும் குழந்தைங்களோடையும் சந்தோஷமாக இருப்பீங்க. வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டுவீங்க, கார் இல்லைனா கார் வாங்குவீங்க. கடன் அடைத்து விடுவார். கடனை பற்றி கவலைப்படாதீங்க, அதை அடைஞ்சிரும். நீங்கள் முயற்சி பண்ணோம், ஐயோ குரு பகவான் வந்து அடைச்சி கொடுத்துருவாருன்ட்டு சும்மா வீட்டில் உட்காந்துருக்கூடாது. ஓடணும்னுக்கு தான் ஒன்பதாயிரத்தில் குரு. நீங்கள் முயற்சி பண்ணால் அதுக்கான பலனை பன்மடங்கு கொடுப்பாரு. உக்காந்தா வச்சிங்களா நாற்காலி தான் சொந்தம், படுத்து கிடந்தா பாய் மட்டும்தான் சொந்தம், ஓடணும்னுக்கு தான் உலகம் சொந்தம். அதனால் நீங்கள் நல்ல முறையில் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக எல்லாரும் திரும்பி பார்க்குற அளவுக்கு, எல்லாரும் இது எப்படி இந்த வளர்ச்சி சாத்தியம், நம்ம என்னமோ நினச்சோமே, இவன் தான் எதுக்குமே லாய்க்கில்லைன்னு நினச்சோமே, இவன் வந்து இந்த அளவுக்கு பெரிய ஆளாக வளர்ந்துட்டானேன்னு மூக்கு மேலே வெள்ள வைக்கிற அளவுக்கு நீங்கள் வளர்ந்து காட்டணும், வாழ்ந்து காட்டணும். உங்களால் முடியும். சேமிக்கணும், சரிங்களா? சேமிப்பு வந்து ரொம்ப பேசிக்கு. நீங்கள் அனாவசிய செலவு பண்ணக்கூடாது, அனாவசிய செலவு பண்ணக்கூடாது. நம்ம வருமானம்னா டெய்லி எழுதணும், வரவு செலவு கணக்கு எழுதணும். எதை எதெல்லாம் நம்ம மிச்சப்படுத்தலாம் அதையும் நம்ம பார்க்கணும். எதை அதாவது உங்களை வந்து கஞ்சித்தனமாக இருக்க சொல்ல, தேவையில்லாமல் வேஸ்டேஜ் பண்ணக்கூடாது. அதாவது நமக்கு தேவைக்கு அதிகமாக செலவு பண்ணக்கூடாது. அந்த பணத்தை சேமிக்கணும். சேமிக்கிற பணத்தை ஒரு நல்ல இதில் முதலீடு பண்ணணும். இப்போ ஒரு ஆயிரம் ரூபா முதலீடு பண்ணுறீங்கன்னா வருஷத்தில் அது ஒரு ஆயிரத்தி இரநூறுவாயாவது அது மாறணும், சரிங்களா? அதெல்லாம் ரொம்ப நான் சொல்கிறது ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியாக கோடீஸ்வரன் ஆகிட்டு போகலாம், சரிங்களா? அதனால் இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை சேமிங்க. வேலைலாம் ஈஸியாக கிடச்சிரும், வேலைலாம் ஈஸியாக கிடச்சிரும். ஏகப்பட்ட பேருக்கு என்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்துட்டு போனாங்க, அத்தனை பேருக்கும் வேலை கிடச்சிடுது, சரிங்களா? அத்தனை பேருக்கும் வேலை கிடச்சிட்டுது. ஃபோன் மேலே ஃபோன் பண்ணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா வேலை கண்டிப்பாக கிடைக்கும், கிடைச்சே தீரும். கிடைக்கும்னு நான் சொல்ல மாட்டேன், கிடைச்சே தீரும். அப்படிப்பட்ட பொன்னான காலம். இந்த காலகட்டத்தை நல்ல முறையில் பயன்படுத்திங்க. அதே மாதிரி தனுசு ராசிக்காரன் உங்களுக்கு வேலை கிடைச்சாலும் சரி, உங்களுக்கு கடன் அடைஞ்சாலும் சரி, உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக பணம் வந்தாலும் சரி, யார்கிட்டையும் அதை ஷேர் பண்ணாதீங்க, புரியுதுங்களா? உங்கள் சொந்த பந்தத்துக்கிட்டயோ, ஏன்னா அவங்க அந்த வயிற்றுச்சல் பட்டாங்கன்னா அது வந்து உங்களை பாதிக்கும். அதை நீங்கள் சொல்லவே கூடாது. சொன்னால் உங்களுக்கு உங்களுக்கு தான் கஷ்டம். இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு கோடி ரூபா பணம் இருக்குன்னு எல்லார்ட்டையும் அந்த வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, என்கிட்ட ஒரு கோடி ரூபா நாங்கள் வீட்டில் வச்சுருக்கோங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்போ திருடன் என்ன பண்ணுவான், எப்படியாவது அந்த வீட்டை நம்ம எப்படியாவது அந்த வீட்டுக்குள்ளே புகுந்து திருடணும்னு நினைப்பானா, நினைக்க மாட்டானா? அப்போ அந்த வீட்டுக்கு ஆபத்து தானே. அதனால தான் சொல்கிறேன், உங்களுடைய வசதிகளையும் சரி, உங்கள் வீட்டில் இருக்க நல்ல விஷயம் எதுவுமே சொல்லக்கூடாது. எதுவுமே சொல்லாதீங்க. வ சொந்தக்காரங்க வரானா அவ்வளோதான், வாங்க நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரிங்களா? ஏகப்பட்ட பேர் பெரிய மனுஷங்க, பெரிய பெரிய பணக்காரங்களாம் இந்த தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்கள பற்றி எந்த விஷயத்தையும் யார்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நீங்களும் இருக்கணும். உங்களை பற்றி எதுவுமே சொல்லக்கூடாது. சொன்னால் அது ஆபத்து. சரிங்களா? நல்ல முறையில் உங்களுக்கு கடவுள் கொடுக்குற அந்த வாழ்க்கையை உங்களுக்கு தான் கொடுக்குறாரு. சொல்லி வந்து மற்றவங்களால பாதிக்கப்படுறது கிடையாது. உங்களுக்கு கொடுக்குற வாழ்க்கையை நல்ல முறையில் பயன்படுத்தி நீங்கள் சந்தோஷமாக வாழுங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.